பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். தம்ப்நெயில் பார்த்ததுமே என்ன யோசிச்சிங்க? என்னது சபரியை திவாகர் செருப்பால் அடிச்சிட்டாரா அப்படின்னு தானே? எஸ், அப்படின்னு நம்ம சொல்லலைங்க, அவர் நம்ம சபரியே சொல்லியிருக்கார். அண்ணன் நீ பண்ண விஷயம் எனக்கு அப்படியே சபையில் வச்சு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குன்னு அப்படின்ட்டாரு. ஸோ என்ன சம்பவம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்தோம், அந்த ஒரு டாஸ்க் நடந்தது இல்லையா? அந்த டாஸ்கில் வந்துட்டு நீங்கள் ஏன் வந்துட்டு சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்னு பிக் பாஸ் வீட்டிலேருந்து போகிற 3 பேர்கிட்ட பிக் பாஸ் கேட்டார். அப்போ நம்மளோட நடிப்பு அரக்கனான திவாகர் என்ன சொன்னார்னா, நான் அங்கே போய் நியூட்ரலாக இருப்பேன், இங்கே யாருமே நீதி நேர்மை நியாயம் எதுவுமே தெரியல, எல்லாருமே பாலிடிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ அங்கே போய் நான் கரெக்டாக இருப்பேன், நான் அன்போடு இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா? ஸோ அது அந்த இடத்துலேயே வந்துட்டு நம்மளோட சபரியாவுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கூப்பிட்டு சொல்லிட்டார், ஆனால் நீ பண்ணது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னா, உனக்கு எல்லா இடத்துலையும் வந்துட்டு நாங்கள் சப்போர்ட்டாக நின்று இருக்கோம், ஆனால் எல்லாருக்குமே யாருக்குமே நியாயம் பேச தெரில, பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நீ சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு, உனக்கு அப்போ இத்தனை நாள் நாங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கோ பேசினதுக்கோ நீ வந்து என்னை செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. அது நானாகட்டும் இல்லை விக்கல்ஸ் ஆகட்டும் எல்லாருமே உன்ட்ட அவ்வளோ அன்பாக இருந்தோம், ஆனால் யாருமே நியூட்ரலாக இல்லை அப்படின்ற மாதிரி நீ பேசினது எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்னாரு. அப்போ நம்ம திவாகர் கேட்குறாரு, அது நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் ஏன் எஃப்ஜே வந்து ஜட்ஜாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் எஃப்ஜேவை தான் சூஸ் பண்ணாங்க. அதுக்கு அவங்க கொடுத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு சில ஷோஸ்லாம் ஜட்ஜாக இருந்திருக்கான் அப்படின்னு. அப்போ திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, நானுமே சில ஷோஸில் ஜட்ஜாக இருந்திருக்கேனே, அப்போ எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுமே நம்மளோட சபரி அடுத்த கட்ட நடவடிக்கை இல்லைன்னா, இப்போ உனக்கு வந்து அன்றைக்கு 1.5 மணி நேரம் நீ பெர்ஃபார்ம் பண்ண, வாட்டர்மெலன் அகாடமின்னு சொல்லி நீ அவ்வளோ நேரம் பெர்ஃபார்ம் பண்ண, ஸோ உனக்கு மட்டுமே சான்ஸ் கிடைச்சா போதுமா, அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கட்டுமே அப்படின்றக்காக தான் பண்ணேன். ஆனால் நீ யாருமே நியாயம் இல்லை பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பேசினது எனக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு, நீ இப்படி பேசினது எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது அப்படின்னு. அதாவது இவங்க 2 பேர்த்துக்குள்ளேயும் சபரி அண்ட் திவாகருக்குள்ள அந்த ஒரு நல்ல ஒரு ஃபன் இருந்தது. அந்த ஃபன் எல்லாமே வந்து நேற்றுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருச்சு. அவர் எப்போ பார்வதிக்கு சொம்பு தூக்கிட்டு நம்ம திவாகர் வராரோ அப்புறம் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நேற்று நைட்டு பார்வதி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக திவாகர் வந்துட்டு, நீங்கள் எல்லாரும் வந்து ஒருத்தங்க சாப்பிடும்போது சாப்பிட விடாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தொல்லை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பேசினது. அந்த ஒரு பவுல் கொடுத்து மெஷர் பண்ணி கொடுக்குறேன்னு நம்ம இவர் சொன்னார் இல்லையா, சபரி சொன்னார் இல்லையா, அதுக்கு திவாகர் சப்போர்ட் பண்ணிட்டு வந்தார். அப்போ இருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலையும் பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் டீம்ல சபரி இருக்காரு. ஸோ இவர் திவாகர் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். திவாகர் கலாய்ச்சது எனக்கு அது எப்போதும் பண்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு திவாகர் வந்து சபரி எப்படி கலாய்க்க ஆரம்பிச்சார்னா, போன வாரத்துலலாம் ஏதாவது தண்ணி வரும் இல்லையா, அப்போ ஒரு தண்ணி வருது அப்படின்னா அந்த அலாரம் சவுண்ட் கேட்டோடனே அந்த லைட் எரிஞ்ச உடனே சபரி எப்படியெல்லாம் ஓடி போவார், தண்ணி கேட்டால் என்ன எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி திவாகர் கலாய்ச்சார். அப்போ சபரி அதை சிரிச்சு என்ஜாய் பண்ணார். எப்படி சொன்னார்னா, அண்ணா நீ என்ன மாதிரி பண்ணி காட்டுன அப்படின் போது திவாகரும் வந்துட்டு சபரி மாதிரி பேசுறது, அவரோட பாடி லாங்குவேஜ் கொண்டு வர்றது, அவரோட டயலாக் டெலிவரி பண்ணுறது, இதை மாதிரிலாம் பண்ணாரு. சபரி சிரிச்சு என்ஜாய் பண்ணார். அப்போ திவாகருக்கு அது என்ன ஆயிடுச்சு, ஓகே நம்ம சபரி இப்படி கலாய்ச்சா சபரியும் ரசிப்பான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கும் என்ன பண்ணாருன்னா, கிச்சன் டீம்ல சபரி இருக்கான், சபரி இனி வேற லெவல்ல பண்ண போறான், இனி பாருங்க ஒரு சின்ன கடுகு உப்பு கூட நமக்கு தரமாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஃபன்னாக கலாய்ச்சிட்டு இருந்தார்.
சபரிக்கு இது பிடிக்கல அப்படின்னா போன வாரமே திவாகர் கலாய்க்கும் போது, ஆனால் நீ இப்படியெல்லாம் பேசாத, நான் என்னோட வேலையை ஆத்மாத்மா பண்ணுறேன், அதை கலாய்க்கிறதுன்னு சொல்லியிருக்கணும். அன்னைக்கு கலாய்ச்சதை என்ஜாய் பண்ண சபரி இன்னைக்கு மதியம் சொல்லிட்டாரு, இங்கே பாருன்னா சமைக்கிறது அப்படின்றது எங்கள் அம்மா மாதிரி, அது இதுக்கும் எதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல, பட் நான் ஒரு அம்மா மாதிரி இங்கே இருந்து அவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ இதில் என்னை வெறுப்பேற்றாத, ஒருவேளை அடுத்த தடவை நீ இந்த மாதிரி பேசினா எனக்கு ட்ரிகர் ஆகும், நான் உன்ட்ட அப்புறம் பயங்கரமாக கத்தி விட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இந்த இடத்துக்குள்ள இவ்வளோ திவாகர் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட சபரி இந்த அளவுக்கு பொங்குறாரு, சூப்பர், ஓகே, அவரோட வேலையை கலாய்ச்சா ஒரு கோவம் வரும் அப்படின்றார். ஆனால் அதே உங்க கூட இருக்க FJ, என் தம்பி மாதிரி என் செல்லக்குட்டி அப்படின்ற ரேஞ்சுக்கு FJ அந்த வீட்டில் எல்லாரும் அப்படி தான் பார்க்குறாங்க. அந்த FJ பண்ணுற தப்ப ஏன் யாரும் கேட்கறது இல்லை? ஏன்னா காலையில் வந்துட்டு இவங்க எந்திரிக்கவே இல்லை. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க லேட்டாக எந்திரிச்சாங்க, தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிக் பாஸ் வீட்டுக்காரங்க என்னென்னா காலையில் ஒரு வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, தட்டை வச்சு கிளாஸை வச்சு தட்டி அவங்கள வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க நம்மளை வெறுப்பேற்றுறாங்க, நம்ம வெளியே போயிடக்கூடாதுன்றக்காக இவங்க உள்ளேயே இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காரங்க அவங்க தட்டுறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் தட்டுங்கடா, நாங்கள் உள்ளே டான்ஸ் ஆடுவோம்னு சொல்லி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க கேஷுவலாக டான்ஸ் ஆடினா கூட அதை போய் நின்று முதல்ல குறுகுருன்னு வந்து நம்ம திவாகரும் எஃப்ஜேவும் பார்த்துட்டு எஃப்ஜேக்கு அவங்க வந்து நம்மளை வேணும்னே ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, இவங்களாம் வந்து ஸ்ட்ரைப் கிளப்ல டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு ஒரு வேர்ட் சொல்லிட்டார். அது நம்ம வியானாக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. லைக் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எப்படிப்பட்ட ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி தெரியுமா, எங்கள் வீட்டிலேருந்து நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், நீ இப்படி சொல்லும்போது நான் அப்படிப்பட்ட பொண்ணான்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. ஏன்னா அந்த இடம் அப்படி டான்ஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு மாதிரி எரோட்டிக் டான்ஸாக இருக்கும், லைக் அதில் வந்து கிளாத்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறது அந்த மாதிரி டான்ஸ் தான்றாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் வல்கரான டான்ஸாக இருக்கும் போல இருக்குது. அதை வந்து இவர் சொன்னதும் அவருக்கு இவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு வியானாக்கு. அப்புறம் அவர் சாரி சொன்னார். பட் உனக்கு என்ன கோபம் வந்தாலும் நீ வேர்ட்ஸை பார்த்து கண்ட்ரோல் பண்ணணும், அது சுத்தமாக கிடையாது எஃப்ஜேக்கு. எஃப்ஜே பல இடங்கள்ல இரிட்டேட்டிங்காக இருக்குது. நம்மளோட போன சீசனில் ஜெஃப்ரி இருப்பான், ஜெஃப்ரி கலாய்ச்சிட்டு தான் இனிஷியல் டேஸில் ஜெஃப்ரி கலாய்ச்சதும், பட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒருத்தங்களை இரிட்டேட் பண்ணுறதும் இருந்தது இல்லையா. ஒருத்தரை கலாய்க்கலாம், அவங்களும் சேர்ந்து நம்ம கூட ரசிச்சா பரவாயில்ல, அவங்க அப்படியே காண்டாகிற அளவுக்கு கலாய்ப்பாங்க. அதே மாதிரி எஃப்ஜே ரொம்ப ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி பிஹேவ் பண்ணுறான். சில இடங்கள்ல அவனை பார்த்தா நமக்கு நீ கலாய்க்கிறது வேற, அவங்கள வெறுப்பேற்றி நமக்கு பார்க்குறவங்களுக்கே அப்படியே ஒரு மாதிரி காண்டாகும் அவனை பார்த்தா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். அண்ட் இன்னைக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா அவருக்கும் வினோத்துக்கும் சண்டை வந்துச்சு. என்ன அப்படின்னா இன்னைக்கு கிச்சன் டீம் வந்து யார் யாரெல்லாம் போகலாம் அப்படின்ற மாதிரி கேப்டன் தான் டிசைட் பண்ணணும். ஸோ கேப்டன் வந்துட்டு இவர் நம்மளோட துஷார் வந்துட்டு எஃப்ஜே சபரி இவங்களெல்லாம் கிச்சன் டீமில் போட்டுட்டு இருந்தார். எஃப்ஜே உள்ள கிச்சன் டீமுக்குள்ளே வந்த உடனே இன்னும் தேர்ட் பர்சனாக நீங்கள் ஆதிரையை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். பட் அவர் துஷார் அதெல்லாம் கேட்கல. டே நீ எதுக்கு என்ன வச்சு என்ன ரூட் போடுறேன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்ற மாதிரி துஷார் வந்துட்டு ஆதிரையை வேற கிளீனிங் டீமில் போட்டுட்டார். அது இந்த மீட்டிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வினோத் கூப்பிட்டு துஷார் கிட்ட சொன்னார், இங்கே பாருங்க தலை, நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கணும், உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவர் ஆதிரையை கூப்பிடுறாரு, அது கரெக்டாக இல்லை அப்படின்னு. அதுவும் ஆதிரை அப்படியே பொங்கிட்டாங்க, அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு நீ யாரு சொல்கிறதுக்கு, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளோட இவரும் எஃப்ஜே வந்துட்டு அவன் அப்படிதான் பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லாம் மனசில் வச்சுட்டு பேசிட்டு இருப்பான், அவங்ககிட்டலாம் ஏன் போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு. அப்புறம் என்ன ஆணிக்கு நீ ஆதிரையை கூப்பிட்ட, இல்லைனாலே ரெண்டு பேரும் உட்காந்து தடவிட்டு தான் இருக்கானுங்க. ஸோ இன்னும் வந்து கிச்சன் டீமில் இருந்தது அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக தடவிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவளை கூப்பிட்டான். அவள் வரட்டும் அப்படின்னு. ஆதிரைக்கும் கிளீனிங் டீம் போகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆதிரை சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி பாத்ரூம் கிளீனிங் பண்ணிட்டேன், நான் இப்போ போக மாட்டேன். அவங்களுக்கும் கிச்சனுக்குள்ளே புகுந்துட்டா இங்கே ஒரு லவ் ட்ராக் ஓட்டிடலாமேன்னு பார்க்குறாங்க. பட் கேப்டன் ரொம்ப விவரமாக ரெண்டு பேரும் பிரித்து வச்சுட்டாரு. ஸோ இந்த ஒரு சண்டை போச்சு. அண்ட் ரொம்ப வேர்ட்ஸ் விடுறாரு FJ, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற மற்றவங்க, அது கனி ஆகட்டும், கெமி ஆகட்டும், இல்லை ரம்யா, ஏன் சபரி கூட எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுறதை பல இடங்களில் பார்க்க முடியுது. அது என்ன காரணம் அப்படின்னா, வீட்டில் எப்போவுமே அந்த ஒரு சின்ன பையனுக்கு எப்போவுமே நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லா சீசன்லையும் பாருங்களேன், அது வந்து சாச்சனாவாகட்டும், இல்லை ஜெஃப்ரி ஆகட்டும், இல்லை வேறு யாராக இருந்தாலுமே அவங்க நம்ம வீட்டில் ரொம்ப சின்ன பசங்க, ஸோ அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு கொடுப்பாங்க. அதுக்கு காரணம், எடுத்ததுமே வந்து ஒரு சின்ன பையனை யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா, ஓ டாமினேட் பண்ணுறியா, நீ பெரியவன் சொல்லிட்டு சின்ன பசங்களை டாமினேட் பண்ணுறியா அப்படின்னு ஒரு டாக் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சின்ன பசங்க கிட்ட ரொம்ப அன்பாக அரவணைப்பாக இருப்போம்னு காட்டுறதுக்காகவும், அண்ட் இன்னொன்று FJ வந்து அவன் ஒரு லூஸு, எப்போ எப்படி கிறுக்க மாதிரி கத்துவான்னு தெரியல. அப்படிப்பட்ட கிறுக்கனை நம்ம பக்கம் நம்ம தம்பி மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு அவன் நம்மக்கிட்ட எந்த பிரச்சனைக்கும் வராமல் இருப்பா இல்லையா அப்படின்றதுக்காகவே ஒரு சிலர்லாம் வந்து அது கனியாகட்டும், சபரி கூட அப்படி தான் யோசிச்சு இருக்காரான்னு தெரியல, அப்படியே அவங்க வந்துட்டு தான் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அப்படியே செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவனுக்கு பயங்கர ஹெட் வெயிட் பிடிச்சி அலையிறான். கண்டிப்பாக செம்மையாக செருப்படி வாங்குவான். முதல் வாரத்திலேயே அவன் திமிரு இவ்வளோ இருக்குது, இன்னும் போக போக அவனும் ஆதிரையும் சேர்ந்து மகா செருப்படிகள் வாங்குவாங்க அப்படின்னு தோணுது. ஸோ பாவம் இன்னும் வேறு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.